இன்றைக்கி நான் முள்ளங்கி காரக்குழம்பு செஞ்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
Hi friends, welcome to Suhi's Kitchen. முள்ளங்கி காரக்குழம்பு செய்கிறதுக்கு 2 பெரிய சைஸ் முள்ளங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ் வந்து நீளவாக்கில் கட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஒரு 3 சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
முள்ளங்கி குழம்புக்கு கடுகு 1 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை 10, இதெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்காக ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன்.
குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நார்மலாக நம்ம செய்கிற சமையல் எண்ணெயில் கூட செஞ்சுக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் முதல்ல கடுகு சேர்க்குறேன். இதில் கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. இப்போது வெந்தயத்தை இதில் சேர்த்துடுறேன். ஸ்டவ்வை வந்து மீடியம் விட குறைச்சி வச்சுட்டு செய்யணும். வெந்தயம் கொஞ்சம் கலர் மாறின அப்புறம் பச்சை மிளகாயை அதில் சேர்க்குறேன். கருவேப்பிலையும் அதில் சேர்த்துடலாம். ஸோ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் அதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தை கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுத்து இப்போ தக்காளி அதில் சேர்த்து சாஃப்டாக ஆற வரைக்கும் வதக்கி விடணும்.
தக்காளி நல்லா வதங்கிடுத்து சாஃப்டாக. இப்போது 4 டீஸ்பூன் சாம்பார் பவுடர் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். இந்த மாதிரி சாம்பார் பவுடரை எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம காரக்குழம்பு செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும். சாம்பார் பவுடரை சேர்த்து ஒரு 4-5 தடவை திருப்பி விட்டப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் முள்ளங்கி வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் முதல்ல கொஞ்சம் வேக வச்சுக்கலாம் தண்ணி சேர்த்து. தண்ணி சேர்த்தப்புறம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ முள்ளங்கியும் இதில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். முள்ளங்கி பாதி அளவுக்கு வெந்திருக்கு.
ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். அது ஒரு 10 நிமிஷம் ஊறினப்புறம் அதுலேருந்து புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் சேர்த்து கொதிக்க விடலாம். இது 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். தேவைப்பட்டால் கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு கரண்டி துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இதோட சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பு சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பு சேர்த்தப்புறம் ஒரு கொதி வந்தாச்சு. இப்போது ஒரு டீஸ்பூன் அரிசி மாவை கொஞ்சம் தண்ணியில் கலந்து இதோட சேர்க்குறேன். அப்போ தான் குழம்பு கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். பெருங்காயத்தூள் கூட ஆப்ஷனல் தான், உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால சேர்க்குறேன். இந்த குழம்புக்கு ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம் சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் சேர்த்தப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கணும். இப்போது ஒருவேளை புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். அப்போது அட்ஜஸ்ட் ஆகிடும். வெல்லம் சேர்த்தப்புறம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போது கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான முள்ளங்கி காரக்குழம்பு ரெடி ஆயிடுத்து. இப்போ இந்த குழம்பை சூடான சாதத்தில் கலந்து நெய் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். பருப்பு சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வந்து நல்ல சைட் டிஷ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.